சர்க்குருவே சரணம். சாமி சில நேரங்களில் கூட்டமாக இருக்க பக்தர்கள் எல்லாரையும் பார்த்து எல்லாரும் கிழக்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் அடித்து விரட்டுவாங்க. வர்றவங்க எல்லாரும் போங்க போங்கம்பாங்க. ஏ எல்லோரும் போக சொல்கிறா, முடுக்குடா எல்லாத்தையும் அப்படிம்பாங்க. அவங்க எல்லாம் வந்து சாமி சொல்கிறாங்கள போங்க போங்கம்பாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது. நாங்கள் எல்லோரும் நிற்கிற 150 பேர் எல்லோரும் சொல்கிற இடத்துக்கு போய் உட்காந்துருவோம். ரொம்ப நேரம் அங்கே இருப்போம். சாமி மட்டும் தனியாக நடந்துகிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் அந்த விஷயம் புரியல. அப்புறம் தான் சொன்னாங்க, எல்லா ஆத்மாக்களும் வந்து நிற்குமா சாமிக்கிட்ட நின்று சாமிக்கிட்ட வந்து பேசுங்களாம். சாமி அப்படியே பார்த்துட்டு நடந்துக்கிட்டே பேசுவாங்க. தான் சாமி தனியாக பேசுவான்னு நினச்சிக்கிறோம். இப்போ தான் தெரிஞ்சது, இந்த பூமியில் எல்லா ஆன்மாக்களுக்கும் அதிபதி சர்க்குரு. சாமியை வந்து சித்தர், மகான், யோகி அப்படிலாம் சிலர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்க பரம்பொருள் கடவுள். பூமிக்கு ஒரு அவதார புருஷராக வந்தவங்க தான். இந்த ஆன்மாக்கள் எல்லாம் வந்து கத்தி அழுகுமா, இறைவா எங்களுக்கு வந்து பாதை காட்டுங்கன்னு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சாமி வந்து அவங்களெல்லாம் போக சொல்லிடுவாங்க. அது ஏன் அப்படி நம்ம அந்த ஆன்மாக்கள்லாம் நிற்கும் பொழுது நம்மளெல்லாம் தனியாக போங்கன்னு சொல்லி துரத்தி விட்டாங்கன்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது. அந்த ஆன்மாக்கள் வந்து நிற்கும் பொழுது நாம் அங்கே நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சாமியை அனுப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த நேரம் நமக்கு எதுவுமே தெரியல. பின்னாடி பெரியவங்க சொன்னாங்க, இதுக்கு தான் அர்த்தம் அப்படின்னு. எவ்வளோ கருணை கடை தெரியுமா நம்ம சுவாமி. பரம்பொருளை வந்து பார்க்குறதுக்கு தேவர்கள் வருவாங்க. சில நேரங்களில் வந்து சரஸ்வதி, பார்வதி, மகாலட்சுமி அவங்களாம் வந்து சாமிகிட்ட பேசுவாங்களாம். அப்போ சாமியே சொல்லியிருக்காங்க, மறைமுகமாக 3 பேரும் தாய் இப்போ சரஸ்வதி பார்வதி தேவி வந்திருக்காங்களா சாமி, இவங்க யாருக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லுங்கள், உத்தரவு கொடுங்க சாமி, கொடுப்போம் அப்படின்னு சாமியை கேட்பாங்களாம். அப்போ எவ்வளோ பெரிய கடவுள் நம்ம பகவான், எவ்வளோ பெரிய பரம்பொருள் அப்படிங்கிறது அப்புறம்தான் தெரிஞ்சது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களுக்கும் பகவான் சர்க்குரு அவர் தான் வந்து தலைவர், அவர் தான் முடிவெடுக்கிறது. அப்படியாப்பட்ட பரம்பொருள் நம்முடைய பகவான் சர்க்குருநாதர்.
அவங்களுடைய கடாட்சியம் கிடைக்கிறதுக்கு நாம் புண்ணியம் பண்ணியிருந்துக்கணும். ஐயாவை கும்பிட்ற ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு தான் ஐயா சொந்தம், நம்ம அப்பா நம்ம ஐயா அப்படின்னு நினச்சிப்பாங்க, அப்படின்னு பேசுவாங்க. அவ்வளோ ஒரு டீப்பான ஒரு சொந்த பந்தம் மாதிரி நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழந்தைத்தனமான ஒரு குணம் நமக்கு வரும். அது பகவான் மேலே வச்ச பற்று, அன்பு, பகவான் நம்ம மேலே வச்ச பற்று, கருணை, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த எண்ணம். ஆனால் பரம்பொருள் எல்லாருக்கும் பொதுவானவர், எல்லாருக்கும் அன்பானவர். சர்க்குருவே சரணம்.